அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம ராமாயணத்தின் கதாநாயகனான ஸ்ரீராமரின் அம்சத்தில் பிறந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான நான்கு ராசிக்காரர்களை பற்றி தான் பார்க்க போறோம். ஒருவேளை இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க இந்த நான்கு ராசிகளில் ஏதாச்சும் ஒன்னில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களிடம் அந்த ராமபிரானுடைய பண்புகளும் குணாதிசயங்களும் இயல்புகளும் சிறப்பம்சங்களும் பரிபூரணமாக நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால ராமபிரானின் அம்சத்தில் பிறந்த அந்த நான்கு ராசிக்காரர்கள் யார் யார், அவர்களிடம் என்னென்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், அது மட்டும் இல்லாம ஸ்ரீராமர் எந்த ராசி நட்சத்திரத்தில் பிறந்தார் அப்படிங்கறத பற்றியும் இந்த ஒரே பதிவின் மூலமா தெரிஞ்சுக்க போறோம். அதனால நண்பர்களே, இந்த பதிவு ரொம்பவுமே சுவாரஸ்யமானதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையிலும் முழுமையாக பாருங்க. கூடவே உங்களுக்கு ராமபிரானையும் ராமாயணத்தையும் ரொம்பவுமே பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. கூடவே உங்களுடைய ராசி என்ன அப்படிங்கறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. பார்க்கலாம் எத்தனை பேரு ராமபிரானின் அம்சத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கறத. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ஆன்மீக தகவல்களையும் தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். அந்த வகையில் நாம முதல்ல பார்க்கக்கூடிய ராமபிரானின் அம்சத்தில் பிறந்த ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். இந்த பதிவை யாராச்சும் கடக ராசிக்காரர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னாலோ இல்ல உங்களுடைய நண்பர்கள்லயோ உறவினர்கள்லயோ யாராச்சும் கடக ராசியில் பிறந்திருந்தாங்க அப்படின்னாலோ அவர்களை சற்றே கவனித்து பார்த்தீர்கள் அப்படின்னாலே தெரியும், அவர்களிடம் பரிபூரணமாக அந்த ராமபிரானுடைய குணாதிசயங்கள் நிச்சயமாக குடிகொண்டிருக்கும். இது எதனால அப்படின்னா அந்த ராமபிரானே இந்த கடகராசியில் தான் பிறந்திருக்காரு. அதிலும் இன்னும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா ராமபிரான் இந்த கடக ராசியில் கடக லக்கணத்தில் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் தான் அவதரித்திருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த தகவல்கள் எப்படி நமக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னு சொன்னா, ராமாயணத்தை இயற்றிய வால்மீகி முனிவரே ராமாயணத்தில் ராமபிரான் கடகராசி கடக லக்கணம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தார் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. அதனாலதான் நண்பர்களே, இந்த கடகராசியில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுமே தர்ம நெறிப்படியும் நீதி வழுவாமலும் வாழக்கூடியவர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ராமபிரான் எப்படி அனைவர் மீதும் பாகுபாடு பார்க்காமல் அன்பை பொழிவாரோ அதே மாதிரி தான் இந்த கடகராசியில் பிறந்த ஒவ்வொரு நபர்களுமே அனைவர் மீதும் பாகுபாடின்றி அன்பை காட்டக்கூடியவர்களாக இருப்பாங்க. சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா இந்த கடகராசிக்காரர்கள் இருப்பதிலேயே ரொம்ப ரொம்ப நல்ல உள்ளம் கொண்டவர்களாகவும் அன்புணர்ச்சி பொருந்தியவர்களாகவும் இருப்பாங்க.
என்னதான் இவர்கள் நல்லவர்களாகவும் அன்பானவர்களாக இருந்தாலுமே இவர்களுடைய வாழ்வில் ஏராளமான துன்பங்கள் நிகழும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. இதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நாம ராமாயணத்தின் மூலமாகவே தெரிஞ்சுக்க முடியும். அதாவது நண்பர்களே, ராமபிரான் எவ்வளவுதான் நீதி தவறாமல் வாழ்ந்திருந்தாலும் அவருடைய வாழ்வில் வனவாசம் சென்றது, மனைவியை ஒருவன் கடத்திச் சென்றது, அது அது மட்டும் இல்லாம மிக பெரும் போரை சந்தித்தது போன்ற ஏராளமான துன்பகரமான விடயங்களும் நிகழ்ந்திருக்கும். அதே மாதிரி தான் இந்த கடகராசிக்காரர்களும் ரொம்ப ரொம்ப நல்லவர்களாக இருந்தாலுமே இவர்களுடைய வாழ்வில் ஏராளமான துன்பங்கள் நிகழுமா. என்னதான் இந்த கடகராசிக்காரர்களுக்கு துன்பங்கள் நிகழ்ந்தாலுமே ராமபிரானை போன்று அவற்றை தாங்கிக் கொள்ளக்கூடிய உறுதியான நெஞ்சம் கொண்டவர்களாக இருப்பாங்க. இதன் மூலமாகவே இவர்களுக்கு சகலவிதமான இறை அருளும் இறை ஆசையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய எத்தனை பேரு கடகராசியில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பார்க்கலாம் எத்தனை பேரு கடகராசியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி. அடுத்து ரெண்டாவதா நாம பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசிக்காரர்கள். இந்த துலாம் ராசியில் பிறந்த நபர்களுக்கும் அந்த ராமபிரானுடைய அம்சங்கள் பரிபூரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த துலாம் ராசியில் பிறந்த நபர்களும் நீதி தவறாமல் வாழணும் அப்படின்னு சொல்லி விரும்புவாங்களா. அது மட்டும் இல்லாம யாராச்சும் இவங்களுக்கு துன்பம் செய்தாலோ துரோகங்கள் செய்தாலோ அவர்களை மிக எளிமையாக மன்னிக்கக்கூடிய சுபாவம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம எப்போதுமே சமாதான எண்ணம் கொண்டவர்களாகவும் அனைத்து உயிர்கள் மீதும் இரக்கத்தையும் கருணையையும் பொழியக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. அதனாலதான் இந்த துலாம் ராசியில் பிறந்த நபர்களுக்கும் ராமபிரானுடைய அருள் பரிபூரணமாக நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்து மூணாவதா மகர ராசிக்காரர்கள். பொதுவாவே இந்த மகர ராசியில் பிறந்த நபர்கள் இயல்பாகவே விஷ்ணு பக்தர்களாக இருப்பாங்க. ஒருவேளை நீங்க ஒரு மகர ராசிக்காரர்களாக இருந்து இன்னுமே விஷ்ணு பகவானை நீங்க வழிபடல அப்படின்னா வாழ்வில் ஒரு முறையாவது விஷ்ணு பகவானையோ அப்படி இல்லைன்னா விஷ்ணு பகவானினுடைய அவதாரங்களையோ வழிபட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் ஏராளமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நிகழும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே அந்த ராமபிரானுடைய குணங்கள் பரிபூரணமாக இருக்குமாம். அதனாலதான் இவர்களுடைய வாழ்வில் எப்போதுமே நீதியின்படி வாழணும் அப்படின்னு சொல்லி ஏராளமான முயற்சிகளையும் மேற்கொள்ளுவாங்க. பெரும்பாலும் அந்த முயற்சிகள் தோல்வியை சந்தித்தாலும் கூட அந்த முயற்சியை மேற்கொள்ளுவதே மிகச்சிறந்த ஒரு நல்ல பண்பாக கருதப்படுது. அடுத்து நாலாவதா நாம பார்க்கக்கூடிய ராசி மீன ராசிக்காரர்கள். இந்த மீன ராசிக்காரர்களுக்கும் ராமபிரானுடைய அம்சங்கள் பொருந்தி இருக்குமா. உதாரணமாக பார்த்தோம் அப்படின்னா ராமபிரானுடைய துணிச்சல் குணம் இந்த மீனராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியும் தனது லட்சியங்களை நோக்கி எப்போதுமே முன்னேற்ற பாதையில் செல்லக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க.
அது மட்டும் இல்லாம இந்த மீன ராசியில் பிறந்த நபர்கள் ராமபிரானை வழிபடுவதன் மூலமாக வாழ்வில் ஏராளமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அடைய முடியும். நண்பர்களே, இப்ப நாம பார்த்த இந்த நான்கு ராசிக்காரர்களும் தான் ராமபிரானுடைய அம்சத்தை இயல்பாகவே பெற்ற நபர்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா மற்ற ராசிக்காரர்களுக்கு ராமபிரானுடைய அம்சங்கள் இருக்காதா அப்படின்னு சொன்னா நிச்சயமாக ராமபிரானை அனைவருமே வழிபட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா ராமபிரானுடைய அருள் நமக்கு கிடைப்பதோடு மட்டும் இல்லாம அவருடைய அம்சங்களும் நமக்கு வாய்க்கப்பெறும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. சரி நண்பர்களே, இன்னைக்கான பதிவு இவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லிட்டு வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.